அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். பிறக்கும் இந்த புத்தாண்டு, அதாவது தமிழர்களுக்கு தமிழர் திருநாள் தான் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கலுடன் மகிழ்ச்சிகரமாக தொடங்குகிறது இந்த புத்தாண்டு உங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். தனச்சேர்க்கை மாதமாக இந்த தை மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகமடைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரகமடைந்திருக்கிறார். அதே மாதிரி சுகஸ்தானத்தில் சந்திரனும் இருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் புதனும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சனி பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே, அதாவது இந்த தை மாதம் முப்பது நாட்களுமே நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அது கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற தை மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகமாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய சுதந்திரமான எண்ணம் இந்த டைமு மேலோங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைம் ரொம்ப சுதந்திரமாக செயல்பட போகிறீங்க. சின்ன விஷயங்களுக்கு கூட மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த தை மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களாம் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்கு இந்த டைமு நீங்கள் மதிப்பளிப்பீங்க. அவங்க சொல்கிறத அனுசரித்து செல்றதுனால நிறைய நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு.
மேல் இடத்துல இருந்து நல்ல ஒரு அணுகுமுறை இந்த டைம் இருக்கும். ஏன்னா ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா மேல் அதிகாரிக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்கள் மேல் அதிகாரிக்கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அதே மாதிரி வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த வருகின்ற நாட்களில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். நீண்ட நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த தை மாதத்தில் நீங்கள் வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் எண்டுக்குள்ளேயே நல்ல ஒரு சுப காரியம் உங்களுடைய வீட்டில் அமையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா வார்த்தையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வார்த்தை தடிக்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள்லாம் இந்த டைம் விட்டுருவீங்க. அதனால் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது மேசராசி என்பர்களே. வாழ்க்கை துணையோட நலன்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே லாபகரமாக அமையும். ஏன்னா இதுனா வரைக்கும் முயற்சி பண்ணியிருப்பீங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப கவனமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு தேவையான பொருள் கரெக்டான டைமுக்கு வரும். நீண்ட நாட்களாக நினைத்த ஒரு காரியம் இந்த டைமு உங்களுக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தை மாதத்தை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நண்பர்கிட்டயே பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் பேச வேண்டாம். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தை மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மன துணிவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் சக மாணவர்களுடைய கருத்துக்கு இந்த டைமு கொஞ்சம் இடம் கொடுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக நீங்கள் வாதாடுவீங்க. ஆனால் இந்த டைமு மற்ற மாணவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முடிவெடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். மேசராசியில் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அது எல்லாமே குறையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வார்த்தையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். யாராவது ஒருத்தர் வீண் வம்புக்கு வருவாங்க. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கூட உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி யாராவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் உண்டாவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் மாணவர்கள் எப்பவுமே மற்ற மாணவர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. ஏன்னா இந்த டைமு வீணு நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வாதாட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவியிடையே தேவையில்லாத விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அடுத்தவங்களுக்காக அதிகம் பேச வேண்டாம். ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வராது. பிள்ளைகளால் ஏதாவது திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் யாதை யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்றது உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். வீண் மனக்கவலை, அதே மாதிரி சின்ன சின்ன உங்களுடைய காரியத்தில் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வாக்கு வன்மையால் எதையும் சாதிக்க முடியாது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் இந்த டைமு செவி சாய்ப்பாங்க. அதற்கு நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. புதிய நண்பர்கள்லாம் இந்த டைமு கிடைப்பாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல ஒரு தகவல் தேடி வரும். வேலைக்காக அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது இந்த மாதத்தில். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். வியாபாரத்துலேயும் கூட கடித்த போக்குவரத்து மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். நிறைய புதிய ஆர்டர்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். பணியாளர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை போய் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய மனதில் இருக்கிற கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களாம் கூட அந்த பிரச்சனை படிப்படியாக சரியாக ஆரம்பிச்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.